ரோமர் 5:14 சொல்லுது, மரணம் ஆளுகை செய்கிறது. மரணம் ஆளுகை செய்யக்கூடியது. ஸோ மரணம் என்கின்றது ஒரு மனுஷனை ஆளுகை செய்யக்கூடியது. அந்த மரணத்தின் ஊடாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மரணம் என்ன செய்ய முடியுமாம்? ஆளுகை செய்யும். ஸோ அதனால தான் இன்றைக்கு மரணத்தையோ அல்லது சிலரால வியாதிகளையோ அல்லது பிரச்சனைகளையோ ஜெயிக்க முடியதில்லை. காரணம், மரணம் ஆளுகை செய்யுது. அப்போ இன்றைக்கு அநேகருக்கு மரணம் எப்படி ஆளுகை செய்யுது என்பதை தெரியாதபடியால இன்றைக்கு அந்த மரணத்தை ஜெயிக்க முடிகிற வழி தெரியல. ஸோ ஆகவே இந்த ரோமர் 5:14 வார்ப்போம். அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல், மரணம் ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன். இந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு யாருக்கு? இயேசு கிறிஸ்து. பைபிள் சொல்லுது, இயேசு கிறிஸ்து இரண்டாம் ஆதாமாக அல்லது கடைசி ஆதாமாக என்ன செய்தார்? வெளிப்பட்டார். ஸோ அப்ப பின்பு வந்த இயேசுவுக்கு இந்த ஆதாமுடைய கீழ்ப்படியாம முன்னடையாளம். இன்னும் சொல்ல போனா இயேசு கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிவுக்கு இந்த ஆதாமுடைய கீழ்ப்படியாம முன்னடையாளம். ஸோ ஆகவே இன்றைக்கு நீங்க அதிசயப்படலாம், ஏன் இன்றைக்கு உலகம் இப்படியாக இருக்கிறது? ஏன் இன்றைக்கு மனுஷனால மேற்கொள்ள முடியாத வியாதிகள், மனுஷனால மேற்கொள்ள முடியாத கவலைகள், துக்கங்கள், துயரங்கள், ஏன் இன்றைக்கு உலகம் இப்படி இருளாக இருக்கிறது என்று சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், ஆதாமுடைய கீழ்ப்படியாம. ஸோ மரணம் என்ன செய்யுது? ஆண்டு கொள்ளுது. ஸோ அப்போ இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு தீர்வு வந்து மனுஷன் வந்து இந்த தீர்வுக்கு என்ன வழி? மனுஷன் வந்து ஒரு நல்ல மனுஷனாக மாறினா, அல்லது சட்டத்திட்டங்களை மனுஷன் சரியாக கடைபிடிச்சா, பாவம் செய்யாமல் வாழ்ந்தால் நாங்கள் மரணத்தை மேற்கொள்ளலாமா? அல்லது வியாதியை மேற்கொள்ளலாமா? அல்லது தரித்திரத்தை மேற்கொள்ளலாமா? அல்லது பிரச்சனைகளை மேற்கொள்ளலாமா? அல்லது சாத்தானை மேற்கொள்ளலாமா? அல்லது இருளை மேற்கொள்ளலாமான்னு சொன்னால் இல்லவே இல்லை. ஸோ இதனால தான் கிருபை, இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியம். ஸோ அந்த இரண்டாம் ஆதாமாக வந்த இயேசு, அவரைத்தான் நாம கிருபை என்று சொல்றோம். பைபிள் கிருபையும் சத்தியமாக இயேசு வெளிப்பட்டார். ஸோ ஆகவே இந்த புத்தகத்திலேயே, இந்த அதிகாரத்திலேயே நாம் என்ன செய்கிறோம்? இதற்குரிய விடையை காண்கின்றோம். அப்ப ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால என்ன உண்டானது? மரணம். மரணம் உண்டானது மட்டுமில்லை, இந்த மரணம் ஆளுகை செய்கிறது. அப்ப 17வது பார்த்தீங்கன்னு சொன்னா, 15 வாசிக்கிறேன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. இந்த மீறுதலினால வந்த விளைவு, இந்த மீறுதலினால வந்த மரண ஆளுகை கிருப வரத்தின் பலனுக்கு, கிருபையால வந்த வரத்துக்கு ஒப்பானதல்ல. ஸோ இந்த இயேசு கிறிஸ்துவால நமக்கு கிடைச்ச வரத்துக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரிச்சிருக்கிறார். ஸோ ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒற்றே மனுஷனுடைய கிருபையினால வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் அதிகமாய் பெருகிற்று. மேலும் ஒருவன் பாவம் செய்ததனால் உண்டான தீர்ப்பு, ஒருவன் பாவம் செய்ததனால், யார் அந்த ஒருவன் சொல்லப்படுது? ஆதாம் பாவம் செய்ததனால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு, அவர் தரப்போற ஈவுக்கு, உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கு விசுவாசிச்சு பெற்றுக்கொள்ள போற ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாய் இருந்தது. கிருபை வரமோ இயேசு அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்பு, எங்களுக்கு நீதியை கொடுத்த தீர்ப்பு. ஸோ அதனால் விசுவாசத்தினால் நீதிமான் ஆகிறவன் பிழைப்பான். விசுவாசத்தினால் வருகிற நீதி எங்களுக்கு பிழைப்பை தரும். ஸோ வேற எந்த ஒரு விசுவாசமும் எங்களுக்கு பிழைப்பு தராஸ். இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு நாம நம்முடைய விசுவாசத்தினால பிழைப்பை தேட முயற்சிக்கிறோம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர் குலத்தி அவர்களுடைய விசுவாசத்தினால பிழைப்பை தேட முயற்சிக்கிறார். ஆனால் ரோமர் 1 சொல்லப்படுது, விசுவாசத்தினால் நீதிமான், விசுவாசத்தினால் வந்த நீதி, கிறிஸ்துவால் வந்த நீதி, அந்த இலவசமாய் வந்த நீதி எங்களை என்ன செய்ய பண்ணுமா? பிழைக்க பண்ணும். ஸோ பாருங்க, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க. ஸோ மரணம் ஆண்டு கொண்டிருக்க, இது பிரசன்ட் சென்ஸாக இப்ப நடக்கிற ஒரு காரியம். யாருக்கு? உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் மரணம் ஆண்டு கொண்டிருக்கு. ஸோ மரணம் பல வடிவில ஒரு மனுஷனை ஆளுகை செய்யுது. ரைட்? எண்டில் நாம் எல்லாரும் மரிச்சு போகிறோம். அது மரிக்கிறதுக்கு முதல் வேறு பல விதமான மரணங்கள், துக்கம், கவலை, இதை ஒட்டுமொத்தமாக இருள் என்று சொல்லுவோம். இந்த இருள் மரணத்துக்கு ஆளுகைக்கு கீழே தான் இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரே இருளாக இருக்கும். இருள் என்று சொன்னால் நான் இரவு 6 மணிக்கு பிறகு வர்ற இருளை சொல்லல. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருள், அதுக்குள்ள வியாதி, வறுமை, துக்கம், கவலை, இப்படி பல காரியங்களை சொல்லலாம். ஸோ அப்போ அந்த மரணம் ஆளுகைக்கு தான் இந்த இருள் இருக்கிறது. ஸோ ஆகவே ஒருவனுடைய மீறுதலினால் அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும், என்னத்த கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள். கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே. ஸோ அந்த ஒரே மனுஷனால எங்களுக்கு மரணம் ஆண்டு கொண்டது. இப்ப இந்த இயேசு கிறிஸ்துவால ஒருவராலே ஜீவனை அடைந்து, நீங்க எல்லாரும் ஜீவனை அடைந்து ஆளுவார்கள். நாம் என்ன செய்வோம்? ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஸோ கிறிஸ்துவ வாழ்க்கைன்றது நம்முடைய கிரியைகளினாலே அல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடிச்சதுனால. கிறிஸ்துவ வாழ்க்கை நம்முடைய கிரியைகளினாலே அல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடிச்சதுனால, இயேசு மரிச்சு உயிர்த்தெழுந்ததுனால, அதன் மூலமாக நாம் இப்ப என்ன செய்யப்பட்டோமாம்? நீதிமானாக்கப்பட்டோம். நாம பெற்றுக்கொண்ட நீதி நம்முடைய கிரியினால வந்ததல்ல, இயேசு கிறிஸ்து ஈவாக நமக்கு கொடுத்தது. அந்த ஈவினால தான் நாம பரிபூர்ணத்தின் மேல் பரிபூர்ணத்தை பெற்றுக்கொண்டோம். யாருடைய நீதியினால? இயேசு கிறிஸ்துவின் நீதியினால. அதனால தான் வேதம் சொல்லுது, அவருடைய நீதியையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இவைகள் எல்லாம் என்ன செய்யப்படும்? கூட கொடுக்கப்படும். ஆகவே மரணம் உங்களை ஆளுகை செய்யுதா? நீங்க விரும்பியோ விரும்பாமலோ மரணம் உங்களை ஆளுகை செய்யுதா? இது நீங்க செய்த தப்பல்ல, அல்லது உங்களோட பாவம் அல்ல, அல்லது உங்களோட அப்பா செய்ததல்ல, ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால. இதுதான் உலகத்தினுடைய நியதி. இந்த நியதியை மாற்றத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிச்சார். இயேசு மரிக்க உலகத்தில் இருந்தவர்கள் யோசிச்சார்கள், அவர் தப்பு செய்தபடியால, அவர் பாவம் செய்தபடியால, அவர் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொன்னபடியால சிலுவையில் அறைந்தான். இல்லை, அவர் மனப்பூர்வமாய் உங்களுடைய அக்கிரமத்தை, உங்களுடைய பாவத்தை, உங்களுடைய மரணத்தை, உங்களுடைய வியாதியை, உங்களுடைய தரித்திரத்தை அவர் சிலுவையில தன்மேல சுமந்து கொண்டார். விசுவாசத்தின் மூலமாக மட்டும்தான் நீங்க நீதிமானாக முடியும். இயேசு தன்மேலே ஏற்றுக்கொண்டதை நீங்க ஏற்றுக்கொள்ற பொழுது, இயேசு தன்மேலே ஏற்றுக்கொண்டதை நீங்கள் ஏற்றுக்கொள்ற பொழுது, நீங்க பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு, மரண ஆளுகைக்கு இருந்து விடுதலையாக்கப்பட்டு, கிருபை உங்களை என்ன செய்யுமாம்? ஆளுகை செய்யும். ஆசீர்வாதம் உங்களை ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவால வந்த ஆசீர்வாதம், அவருடைய ஈவினால வந்த ஆசீர்வாதம் பரிபூரணம் உங்களை என்ன செய்யும்? ஆளுகை செய்யும். ஆமீன்.